காஞ்சிபுரம் அருகே விஷார் கிராமத்தில் அகத்தியர் மகரிஷி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. கருங்கற்களால் அழகிய வேலைப்பாடுகளுடன் கட்டி முடிக்கப்பட்ட ராஜகோபுரத்தின் மீது சிவாச்சாரியர் வேத மந்திரங்கள் வழங்க நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்திற்கு அருகே உள்ள விஷார் கிராமத்தில் ஸ்ரீ அருள்மிகு லோபமுத்ரா சமேத அகத்தியர் மகரிஷிக்கு திருக்கோவில் சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. 16 அடி அகலமும் 33 அடி உயரமும் கொண்ட இத்திருக்கோவில் முழுவதும் கருங்கற்களால் அழகிய வேலைப்பாடுகளுடன் 10 சித்தர்களின் உருவங்களோடு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் வகையில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் மகரிஷிக்கு தனி கோவிலாக கட்டியுள்ள திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவை ஒட்டி யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கங்கை, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட 7 புண்ணிய நதிகளிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு 151 கலசங்கள் வைத்து 5 யாக குண்டங்களில் சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று கால யாகசாலையில் பூரணசுதி முடித்து புனித நீர் கலசங்கள் மேலதாளங்கள் சிவவாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக கொண்டு வந்து வேத மந்திரங்கள் ஓதி சிறப்பு பூஜைகள் செய்து அகத்தியர் மகரிஷி திருக்கோவில் கோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து 3 அடி உயரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள மூலவர் லோபமுத்ரா சமேத அகத்தியர் மகரிஷிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து பக்தர்களின் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். மகா கும்பாபிஷேக விழாவில் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டு சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டனர். மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மா, பலா, வாழை என முக்கனிகளுடன் கூடிய சிறப்பு அன்னதானங்களும் வழங்கப்பட்டது.
வழி விடுங்க, வழி விடுங்க, எல்லாரும் வழி விடுங்க, வழி விடுங்க. சிவாய நம.